திமுகவுக்கென்று ரொம்ப பக்காவான ஐடி ஸ்ட்ரக்சரே ஒன்று இருக்குது. அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னா, ஸ்டேட் லெவல் டைரக்டர் தனியாக ஐடி வச்சுருக்காங்க. இது போக டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் வச்சுருக்காங்க. அசம்பிளி லெவல் ஒவ்வொரு கான்ஸ்டிடுவன்சி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி லெவல்லையும் வந்து கோஆர்டினேட்டர் வச்சுருக்காங்க. இது போக இதை கொண்டு போய் வைரல் பண்ணுறதுக்காக மொபைலுக்கான செல்ஃபோனுக்கான ஒரு சிம் கார்டுக்கு காசு உட்பட கொடுத்து தௌசண்ட்ஸ் ஆஃப் வாலண்டியர்ஸ் ஆயிரக்கணக்கில் அங்கங்கே அங்கங்கே வாலண்டியர் வச்சுருக்காங்க. ஒரு அரசியல் ரீதியான சம்பவமோ லோக்கல் சம்பவமோ இருந்தால் அது எங்கே போகுது இந்த ட்ரெண்ட் அப்படிங்கிறது சோசியல் மீடியாவில் என்னங்கிறத முதல்ல வாட்ச் பண்ணுறாங்க. அதை பார்த்துட்டு அந்த விஷயத்தில் தன்னுடைய பார்ட்டியினுடைய ஸ்டாண்ட் என்ன, DMK முடிவு என்ன, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்து என்னங்கிறத அந்த பார்ட்டி நரேட்டிவை அவங்க செட் பண்ணி அதை சோசியல் மீடியாவில் பரப்புகிறாங்க. இது போக திமுகவுக்கு டேமேஜ் பண்ணக்கூடிய விஷயங்கள் ஏதாவது வந்துச்சுன்னா அதுக்கான கவுண்டர் ஆப்போசிஷன் அட்டாக்னு சொல்லி அதுக்கான எதிர்ப்பு கருத்துக்கள் என்ன பண்ண முடியும், அது இல்லைங்கிற மறுக்கிறதுக்கு எப்படி மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அந்த விஷயத்தையும் IT wing பண்ணுறாங்க. தன்னுடைய தலைவர்கள் மேலே இமேஜை வந்து ஸ்பாயில் பண்ணக்கூடிய மீம்ஸோ இல்லை வந்து பொய்யான தகவல்களோ ஃபேக் நியூஸோ வந்துச்சுன்னா அந்த டேமேஜ் கண்ட்ரோல், அதாவது அவங்க லீடர்னுடைய இமேஜஸை சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கும் ஒரு தனி படையே வச்சுருக்காங்க. ஒரு டெய்லி கண்டென்ட் கேலண்டர்னே ஒன்று வச்சுருக்காங்க ஐடி விங்கில். ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய அரசு ரீதியான அறிவிப்புகளை வந்து மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போகிறது, அவர் பேசுகிற மாதிரியோ அவருடைய அறிவிப்பு வந்து டெக்ஸ்டாவோ இல்லை ஃபோட்டோ கார்டு மாதிரி போட்டோ மக்கள்கிட்ட வந்து எல்லா சோசியல் மீடியாவாலும் கொண்டு போகிற வேலையும் அவங்க பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது போக இந்த அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற வெல்ஃபேர் ஸ்கீம் நலத்திட்டங்களை பற்றி புதுசோ பழசோ அதை வந்து தொடர்ந்து மக்கள்கிட்ட பதிவு வைக்கிற வேலையை அவங்களாவும் பண்ணுறாங்க, அல்லது அவங்க ஃப்ரெண்ட்லியான பத்திரிகாரங்களை வச்சு பண்ண வைக்கிறாங்க. அதே மாதிரி ஷார்ட் ரீல்ஸ் எடுத்துக்கிறாங்க. சின்ன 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 ரீல்ஸ் எடுத்து ஹைலைட் பண்ணி எங்கெல்லாம் இந்த கவர்மெண்ட் அச்சீவ் பண்ணியிருக்கு, எங்கெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு பாசிட்டிவாக நடந்திருக்கு, வாக் போகும்போது முதல்வர் என்ன பேசினார், துணை முதல்வர் என்ன பேசினார், குழந்தைங்க எப்படி ஓடி வந்து கை கொடுத்தாங்க, எப்படி வந்து ஒரு இரக்கத்தோடு நடந்துக்கிட்டார் ஒரு இடத்துல அப்படிங்கிற மாதிரியான ஒரு ட்ராமா டைப்பான கிளிப்பிங் ஆரம்பித்து ஒரு ஃபேக்ட் ஓரியன்டான கிளிப்பிங் வரலும் தொடர்ந்து ரீல்ஸ் போடுற வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. இது போக ஆப்போசிஷனுடைய அன்றாட குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லக்கூடிய மீம்ஸை கிரியேட் பண்ணுறது ஒரு பெரிய படம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு. பார்ட்டியினுடைய ஒரு விஷயத்துல வந்து என்ன விதமான கொள்கை முடிவு எடுக்கிறாங்க அப்படிங்கிறதையும், எதிர்கட்சிக்கு என்னெல்லாம் பதில் சொல்றாங்க அப்படிங்கிறதையும் பிரேக்கிங் நியூஸாக தர்றதுக்கும் அவங்க மீடியாவில் வந்து கரெக்டான ஆட்களை வச்சு எலக்ட்ரானிக் மீடியாவில் தொடர்ந்து அதை ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் இந்த கண்டென்ட் வந்து அவங்க வந்து தமிழை மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்லேயும் தொடர்ந்து கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இங்கிலீஷில் கொடுக்கும் பொழுது இது ஒரு படித்தவர்கள் மத்தியிலான ஒரு அரசு, படித்தவர்களுக்கு வந்து ஒரு நல்ல அபிமானத்தை பெற்ற அரசுங்கிற பேர் வரணும். ஏன்னா அவங்க தான் ஒப்பீனியன் மேக்கர்ஸுங்கிறதால இந்த படித்த குரூப் மத்தியில் திமுக நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிற வேலை இருக்கு இல்லையா, அந்த வேலையை பண்ணுறதுக்காக தான் அவங்க இங்கிலீஷ்லேயும் தொடர்ந்து கண்டென்ட்டை போட்டுக்கிட்டு வராங்க.